கிளினிக்கு வர பெரும்பாலான பெற்றோர்களுடைய வந்து ஒரு கவலை என்னன்னா, டாக்டர் ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி என் குழந்தைய சாப்பிட்றதுக்கும் சரி அவங்க வெயிட் ஏறதுக்கும் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்கன்னு அப்படியே வரீங்க. அந்த மாதிரி ஒரு மேஜிக் சிரப்போ இல்லை வேற ஏதாவது வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸோ எதுவுமே வந்து இல்லவே இல்லை. அப்படி ஏதாவது டாக்டர் சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. ஒரு குழந்தை, உங்கள் குழந்தை வந்து அது எந்த வயசுனாலும் இருக்கலாம். இப்போ ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகள் வந்து பார்த்தோன்னா அவங்க சாப்பிட அடம் பிடிக்கிறதுக்கும் பார்த்தோன்னா போதுமான ஊட்டச்சத்து இல்லாமல் வெயிட் ஏறாததுக்கும் காரணங்கள்னு பார்த்தோன்னா மூணே மூணு விஷயம் தான். ஸோ அந்த மூணு விஷயத்தை நீங்கள் அட்ரஸ் பண்ணனாலே கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளை வந்து பார்த்தோன்னா சாப்பிட வைக்கலாம், அவங்களோட வெயிட்டும் பார்த்தோன்னா இன்க்ரீஸ் பண்ண வைக்கலாம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக வந்து பாருங்க. முதலாவதாக வந்து நம்ம கொடுக்குற ஃபுட் சாய்ஸஸ், அதாவது நம்ம எந்த மாதிரி உணவுகளை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைக்கு ஆறு மாதம் முதல்லவே நீங்கள் பிஸ்கெட்டு நிறைய இனிப்புகள் கொடுத்தனா அதே இனிப்பு சார்ந்த உணவுகள் தான் அவங்க விரும்புவாங்களே ஒழிய நம்ம ரெகுலராக நம்ம கொடுக்குற காய்கறிகளோ பழங்களோ உணவு வகைகளோ பயிர் வகைகளோ கிழங்கு வகைகளோ அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதை ஆறு மாதம் தொடங்கியே வந்து என்னன்னா ஒரு வயது வரைக்கும் கட்டாயம் வந்து உப்போ சுகர் நிறைய கொடுக்காம அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு மேலேயும் நிறைய இனிப்பு பண்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக நம்ம நிறைய சாக்லேட்ஸ் பேக்கரி ஐட்டம்ஸ் கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு இருக்கிற பசியை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து சப்ரஸ் பண்ணிட்டு அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது என்னன்னா அவங்க வெயிட் கெயினும் வர மாட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கிற பூச்சி தொந்தரவு. பூச்சி தொந்தரவு வந்து பார்த்தீங்கன்னா அதை வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் சொல்றோம். நம்ம ஆறு மாசத்துக்கு ஒரு முறைமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து பூச்சி மருந்து கொடுக்கறது அவசியம். ஸோ இந்த பூச்சி வந்து எப்படி வரும்? ஸோ இது இதனால ஏன் குழந்தை சாப்பிட மாட்டாங்க? இப்போ ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட் சாப்பிட்றாங்க, பிஸ்கெட் சாப்பிட்றாங்க, அது எல்லாமே செரிமானம் ஆகாது. ஸோ அதனால நிறைய பூச்சி ஃபார்ம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகள் வந்து நடக்க ஆரம்பிச்ச பிறகுன்னா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. மண்ணில் விளையாடுவாங்க, எல்லா இடத்துலையும் கையை வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பூச்சிகளுடைய வந்து முட்டையை பார்த்தீங்கன்னா அவங்க முழுங்கிடுவாங்க. ஸோ அந்த முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு புழுக்களாக ஃபார்ம் ஆகிட்டு அது நிறைய வளர்ச்சி அடைஞ்சு திரும்ப முட்டை, இந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் ஆகிட்டே இருக்கும். இதை நம்ம பிரேக் பண்ணுற வரைக்கும். ஸோ இதை பிரேக் பண்ணுறதுக்கான டிப்ஸ் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இந்த பூச்சி இருக்கும் போது என்னன்னா அவங்களுக்கு மந்த நிலை வரும், ரத்த சோகை வரும். ஸோ இதனாலே சாப்பிட மாட்டாங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரணங்களால உங்களுக்கு நம்ம ஊர்ல பத்து குழந்தை இருக்காங்கன்னா அவங்க பத்து குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் மினிமம் பதினாறுல இருந்து பதினெட்டு இருக்கணும். ரெண்டுல இருந்து மூணு வயசு குழந்தைங்க. நம்ம ஊர்ல குழந்தைங்க எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? எட்டு, ஒன்பது, சில குழந்தைக்கு அஞ்சு. ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பால், ஏன்னா குழந்தை எதுவுமே சாப்பிடல, ஸோ அதனால நம்ம மாட்டுப்பாலாவது கொடுக்கலாம், அதாவது குடிச்சிட்டு இருக்கட்டும்னு நீங்க நிறைய லிட்டர் கணக்கில் வந்து மாட்டுப்பால் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றீங்கன்னா நிறைய பேர் வீடுகளை பார்த்துருக்கேன், பால் தான் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நைட்டு உணவுலையுமே பார்த்தோன்னா வந்து பால் சாதம். ஸோ அப்படி ஒரு குழந்தை முழுமையா வந்து பாலே எடுத்துட்டு இருக்கும் போது என்னன்னா அது அவங்களுக்கு மந்த நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு எம்எல் வந்து பால் கொடுக்கறது அவசியம்தான். அதை மீறி நான் ரொம்ப அதிகமாக கொடுக்கும்போது அதுவே உங்களோட பசி ஸ்டிமுலேஷனை பார்த்தோன்னா ஸ்டாப் பண்ணிட்டு ரெண்டாவது ரத்த சோகை, பசி இன்மை எல்லாமே வரும். ஸோ இந்த மூணு விஷய காரணங்களை நீங்கள் அட்ரஸ் பண்ணாலே உங்கள் குழந்தைகளை வந்து பார்த்தோன்னா தாராளமாக சாப்பிட வைக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவுகளை அவங்களே எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.